ஜூலை மாதம் 31ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்ற எங்கள் அன்பான தகப்பனே, நீ செய்த எல்லா நன்மைகளுக்காக நாங்கள் என்ன கைமாறு செய்வோம் அப்பா? நன்றி பலிபீடம் செலுத்தி உம்முடைய சன்னிதானத்தில் ஒரு குடும்பமாய் எல்லா நன்மைகளையும் நினைவு கூர்ந்து இந்த மாதத்தின் கடைசி நாளாகிய இன்று நன்றி நிறைந்த இருதயத்தோடு புகழ் பாக்களோடு துதிகன மகிமை உம்முடைய நாமத்துக்கு மட்டுமே ஒப்பு கொடுக்க அப்பா ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் கூடியிருக்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் செய்த ஒவ்வொரு காரியங்களிலும் உம்முடைய மகிமையான பிரசன்னம் எங்களோடு கூட இருந்ததற்காக நன்றி. ஒரு நொடி பொழுது கூட நீர் எங்களை விட்டு விலகவில்லை அப்பா. உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் அன்பு செய்ய மனிதர்களையும் கொடுத்து கண்ணின் மணி போல நீர் எங்களை பாதுகாக்கிறீர். எங்களை ஒரு நாளும் ஒருபோதும் விட்டு கொடுக்காதவராய், எங்களுக்காக மரணத்தை ருசி பார்க்கிறவராய், எங்களுக்காக மகிமையான விண்ணகத்தை துறந்து இந்த மண்ணகத்திற்கு வந்து அடிமையின் வடிவை ஏற்று தாழ் நிலையை அப்பா நீர் அடைந்து எங்களுக்காக மரணத்தையும் கூட நீர் ருசி பார்த்து இறுதி துளி ரத்தத்தையும் எங்களுக்காக சிந்தி தோ உயிர் தெழுந்து எங்களோடு எங்களுள் இரண்டர கலந்து இம்மானுவேலாய் என்னாலும் எங்களோடு வாழ்கிறவராய் எங்களை எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காதவராய் ஒவ்வொரு நாளும் உம்மை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. தாய் திருச்சபையோடு இணைந்து இன்றைய நாளிலும் கூட புனித லொயாலா இஞ்ஞாசியாருடைய திருவிழாவை நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம் அப்பா. தாய் திருச்சபையில் அநேக புனிதர்களை நீர் எங்களுக்கு மாதிரியாய் கொடுத்திருக்கிறீர். ஒரு கிறிஸ்தவன் ஒரு கிறிஸ்தவள் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி கிறிஸ்துவத்தினுடைய நோக்கம், கிறிஸ்துவ வாழ்க்கையின் நோக்கம், எங்களுடைய அழைப்பின் நோக்கம் பரிசுத்தம் புனிதம் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு புனிதர்களை கொடுத்து பரிசுத்தவான்களை கொடுத்து நாங்களும் அப்படியே வாழ வேண்டும் என்று எங்களை ஊக்கப்படுத்துகிறீர், எங்களை உற்சாகப்படுத்துகிறீர், எங்களை அழைப்பு விடுக்கிறீர். பரிசுத்தத்திற்கு எங்களை அழைப்பு விடுக்கிறீர். அழைத்தவர் நீர் பரிசுத்தராயிருப்பது போல உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்களும் எண்ணத்திலும் சிந்தனையிலும் சொற்களிலும் செயல்களிலும் நடத்தையிலும் தூயோராய் நாங்கள் இருக்க வேண்டும் என்று எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறீர். அழைத்தவர் நீர் தூயராயிருப்பது போல, அழைத்தவர் நீர் பரிசுத்தராயிருப்பது போல எங்களுடைய நடத்தையில் எல்லாம் நாங்கள் பரிசுத்தராய் இருக்க வேண்டும். அதுவே உமது திருவுளம் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இன்றைய நாள் நாங்கள் விழா எடுக்கிற புனித லொயாலா இஞ்ஞாசியார் இதோ இந்த உலகத்தை நோக்கி வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது இதோ நீர்தான் நிரந்தரம் உண்மையான சொத்தை இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாங்கள் பார்ப்பது போல அப்பா அவர் விரும்பி தேடின முத்தை உம்மில் கண்டுகொண்டார். இதோ அந்த முத்தை கண்டு கொண்டவன் இதோ தன்னுடைய நிலத்தை எல்லாவற்றையும் தன்னுடைய விளைபலன்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அந்த முத்து இருந்த அந்த நிலத்தை வாங்கி கொண்டது போல அப்பா லோயலா இஞ்ஞாசியாரும் கூட தன்னுடைய வாழ்க்கையின் சொத்தை, தன்னுடைய வாழ்க்கையின் மதிப்பற்ற செல்வத்தை இதோ உம்மிலே கண்டு கொண்டார். எல்லாவற்றையும் குப்பையென கருதி பவுலடியாரை போல தான் அடைந்திருந்த வாழ்க்கையில் அனுபவித்திருந்த எல்லா விதமான உலக ஆசைகள், பெருமைகள், புகழ்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நீர் ஒருவர் மட்டுமே போதும் என்று சொல்லி அப்பா தனக்கு முன்பதாக வாழ்ந்து மரித்திருக்கிற புனிதர்கள் இப்பேற்பட்ட ஒரு புனித வாழ்க்கையை வாழும் பொழுது நான் ஏன் ஒரு புனிதராக வாழக்கூடாது, நான் ஏன் ஒரு புனிதராக மாறக்கூடாது என்று சொல்லி வைராக்கியமாக இந்த உலகத்தை விட்டு கொடுத்து தான் நேசித்த இந்த உலகம், இந்த உலகத்திற்குரிய எல்லா விதமான ஆசா பாசங்கள், பெயர், புகழ்கள், அந்தஸ்துகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இதோ உம்மை பின்தொடர்ந்தார். உமக்காக எல்லாவற்றையும் இழக்க துணிந்தார். உம்மிலே நிறைவு கண்டார். கிறிஸ்தவத்தினுடைய முக்கியமே, கிறிஸ்தவ வாழ்க்கையின் அர்த்தமே உம்மில்தான் நிறைவேறுகிறது என்பதை உணர்ந்து எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து உமக்கு தன்னுடைய வாழ்க்கை ஒப்பு கொடுத்தார். ஆமாண்டவரே, இராணுவ வீரராக இருந்த அவர் இதோ எத்தனையோ விதமான உலக ஆசைகளை அனுபவித்திருக்கலாம், உலகத்திற்குரிய எல்லா விதமான இன்பங்களையும் அவர் அனுபவித்திருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் துறந்து உம்மிலே நிறைவு கண்டு உமக்காகவே உம்மிலே அப்பா வாழ்ந்து இதோ எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மாதிரியாக ஒரு புனிதராக இன்று உயர்த்தப்பட்டிருக்கிறார். ஆமாண்டவரே, பெயர்பட்ட ஒரு புனிதரை எங்கள் வாழ்க்கைக்கு நீர் மாதிரியாய் கொடுத்திருப்பதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் ஆண்டவரே எங்களுடைய அழைப்பின் நோக்கத்தை நாங்கள் உணர்ந்து பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற நாங்கள் யாவரும் ஆண்டவரே எங்கள் அழைப்பின் நோக்கத்தை உணர்ந்து பரிசுத்தமாய் நாங்கள் வாழ தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இதோ இன்றைய இறை வார்த்தையிலும் கூட உம்மை நம்பி நாங்கள் திரும்பி வரும் பொழுது உரிய கைமாறு பெறுவோம் என்ற உன்னத நற்செய்தி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். இதோ நீரும் இறைவாக்கினர் எரேமியாவுக்கும் இடையே நடக்கும் உரையாடல் தான் என்ற முதல் வாசகமாக இருக்கிறதை பார்க்கிறோம். இறைவாக்கிய எரேமியாவிடம், நீ திரும்பி வந்தால் நான் உன்னை முன்னைய நன்னிலைக்கு கொண்டு வருவேன் என்று சொல்லுகிறீர். ஆமாண்டவரே, நான் உன்னோடு கூட இருந்து உனக்கு எதிராக போராடுபவர்களோடு நான் போராடுவேன், நான் உனக்கு வெற்றி அளிப்பேன், இதோ நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி அப்பா இதோ எரேமியா இறைவாக்கினருக்கு நீர் வாக்கு கொடுக்கிறீர். இதோ நான் உன்னை அவர்கள் முன் வலிமை வாய்ந்த வெண்கல சுவராக்குவேன், அவர்கள் உனக்கு எதிராய் போராடுவார்கள், ஆனால் உன்மேல் வெற்றி கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். தீயோரின் கையினின்று நான் உன்னை காப்பேன், முரடரின் பிடியினின்று உன்னை மீட்பேன் என்று சொல்லி இறைவாக்கினர் எரேமியா தன்னுடைய சொந்த இனத்தால சொந்த மக்களால கைவிடப்பட்ட பொழுது, அவர்கள் அவருக்கு எதிராக எழுந்த பொழுது, இதோ உம்மையே நம்பியிருந்த அவருக்கு, உம்மை மட்டுமே பற்றி பிடித்து கொண்டிருந்த இறைவாக்கினர் எரேமியாவுக்கு இதோ நீர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறீர். அவரோடு கூட இருக்கும்படியாக இருக்கிறபடியாக இது உலகமோ உலகத்திற்குரிய மனிதர்களோ அவர் மீது வெற்றி கொள்ள முடியாது என்று சொல்லி உம்முடைய உடனிருப்பை அவருக்கு வெளிப்படுத்துகிறீர். ஆமாண்டவரே, இதோ அழைத்தவர் நீர் உண்மையுள்ளவர் என்று அவர் நம்பினபடியினால் அந்த இறைவாக்கினருக்குரிய அந்த செயல்களை, இறைவாக்கினருக்குரிய எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றி முடித்தார். நீர் என்னென்னவெல்லாம் சொல்ல வேண்டும் என்று செய்ய வேண்டும் என்று நீர் கட்டளையிட்டீரோ, எந்த வார்த்தை அவருடைய நாவுல வைத்து பேச வேண்டும் என்று நீர் கட்டளையிட்டீரோ, அது எல்லாவற்றையும் அவர் நீர் விரும்பினபடியே செய்து முடித்தார். உம்முடைய ஆற்றல், உம்முடைய பிரசன்னம் அவரோடு கூட இருந்தது. அப்படியாக இதோ இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களோடும் கூட இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. நெருக்கடி வேளையில் எங்களுக்கு அரணும் அடைக்கலமும் நீரே என்பதை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஐயா. திருப்பாடல் ஆசிரியர் அறிக்கையிடுவது போல எங்கள் நெருக்கடி வேளையில் எங்களுக்கு அடைக்கலம், இதோ எங்கள் துன்ப வேளையில் எங்கள் பாதுகாப்பு, இதோ நீரே எங்கள் ஆற்றல், நீரே எங்கள் உதவி, நீரே எங்கள் அரண் என்று சொல்லி நாங்களும் கூட ஒரு குடும்பமாய் இந்த ஜெப வேளையில அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களை முழுவதுமாய் எங்கள் பாவங்களோடு, எங்களுடைய பலவீனங்களோடு, எங்கள் குற்றம் குறைகளோடு அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா பாடுகளோடு, நிந்தை அவமானங்களோடு அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா போராட்டங்களோடு எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை உம்முடைய கரத்துல தருகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஏதோ புதையலாகிய நாங்கள் உம்மை கண்டு கொள்ள வேண்டும் ஆண்டவரே. நல்ல முத்தாகிய உம்மை, இறை ஆட்சியை நாங்கள் முழுமையாய் நாங்கள் சுவைக்க, முழுமையாய் நாங்கள் பெற்றுக்கொள்ள, இந்த உலகத்திற்கு மரித்து, ஊன் இயல்புக்கு மரித்து, உலகத்திற்குரிய ஊன் இயல்பின் செயல்களுக்கு மரித்து எங்களை முழுவதுமாய் பரிசுத்தமாய் வாழ இந்த ஜெபத்துல எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, லயோலா இஞ்ஞாசியாருடைய வல்லமையுள்ள பரிந்துரை இதோ நாங்களும் கூட அவரை போல பரிசுத்தமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்வதாக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் உம்முடைய பரிசுத்தமுள்ள பிரசன்னத்தை ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொள்வார்களாக. செய்கின்ற காரியங்கள்ல அப்பாவை பயணிக்கின்ற உடல், பயணிக்கின்ற அந்த வாழ்க்கை பாதையில எல்லா இன்பங்களிலும் துன்பங்களிலும் வேதனைகளிலும் சோதனைகளிலும் சோர்வுகளிலும் அசதிகளிலும் நிந்தை அவமானங்களிலும் தலை குனிவு நிறைந்த சூழ்நிலைகளிலும் உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்வார்களாக. வலிமை வாய்ந்த வீரனை போல நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை ஒவ்வொரு பிள்ளைகளும் உணர்ந்து கொள்வார்களாக. எல்லா சூழ்நிலைகளும் எங்களை அழைத்தவர் நீர் உண்மையுள்ளவராயிருக்கிறீர், எங்களை அழைத்தவர் நீர் பரிசுத்தராயிருக்கிறீர், எங்களை அழைத்தவர் நீர் ஒரு நாளும் எங்களை விட்டுக் கொடுக்காதவராயிருக்கிறீர் என்பதை உணர்ந்து அப்பா நாங்களும் கூட எங்களுக்காக நீர் நியமித்திருக்கிற ஓட்டத்தை ஓடி முடிக்க தேவையான பரலோக ஆற்றலாலும் வல்லமையினாலும் நாங்கள் நிரப்பப்படுவோமாக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆற்றல் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் ஆண்டவரை எதிர்காலத்தை குறித்து, நிகழ்காலத்தை குறித்து, வருங்காலத்தை குறித்து கவலையோடு இருக்கிற, கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும், நிலை குலைந்து நிற்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளையும், வாழ்வதற்கு வழி தெரியாமல் அலைந்து நிற்கிற, நிலைகுலைந்து நிற்கிற, அலைகழிக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒரு விசை நிற்க நோக்கி பார்ப்பீராக.
நம்பிக்கையை மிகுதிப்படுத்துவீராக. விசுவாசத்தில் குறைபாடுள்ளவர்களுடைய விசுவாசத்தை நீர் அதிகரிப்பீராக. பலவீனங்களோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு பலனாய் திடனாய் வருவீராக. இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு வெளிச்சமாய் நீர் வருவீராக. இழப்புகளோடும் ஏமாற்றங்களோடும் தோல்விகளோடும் கைவிடப்பட்ட சூழ்நிலைகளோடும் இருக்கிற பிள்ளைகளுக்கு உடன் பயணிப்பீராக. உடைய நீதியின் வலதுகரமுடைய பிள்ளைகளை தாங்குவதாக. காயப்பட்டிருக்கிற இருதயங்கள் ஆற்றப்படுவதாக, தேற்றப்படுவதாக. உம்முடைய மகிமையான பிரசன்னம் அப்பா பரலோகத்திலிருந்து ஒவ்வொரு மகனுக்கும் மகளுடைய இருதயத்தையும் நிரப்பி இருக்கிற குறைகள் எல்லாவற்றையும் நிறைவாய் மாற்றி நிறைவான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இந்த இரவல்ல தருவதாக. அப்பா, எங்களிடம் ஜெபோதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக, வேலை வாய்ப்பிற்காக, குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே தேர்வுல தேர்வு எழுதிவிட்டு தேர்வு முடிவுக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், இன்னுமாய் பல்வேறு சூழ்நிலைகளில் ஆண்டவரே எந்த செயலை செய்ய வேண்டும், எந்த படிப்பை படிக்க வேண்டும், எந்த தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அப்பா ஒரு தெளிவு இல்லாமல், ஒரு தெளிவான பார்வை இல்லாமல், தெளிவான அறிவு இல்லாமல், விவேகம் இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த தெய்வீக ஞானத்தை கொடுப்பீராக. அப்பா பரிசுத்த ஆவியானவருடைய ஆற்றல் அவர்களோடு கூட இருந்து ஆலோசனை தந்து நடக்க வேண்டிய பாதை நீர் பிள்ளைகளுக்கு காட்டி தருவீராக. அப்படியாக இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய தனிப்பட்ட ஜெப விண்ணப்பங்கள் அப்பா இருதயத்தில் இருக்கிற எல்லா வாஞ்சைகள், விருப்பங்கள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்தை நாங்கள் இறக்கி வைக்கிறோம் ஆண்டவரே. நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.